அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 23/5/2025 வைகாசி மாதத்தில் வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய ஏகாதசி. திருமாலின் திருமார்பில் வீற்றிருக்கும் மகாலட்சுமி தாயாரின் பரிபூரணமான அருள் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா இந்த நாளில் இந்த ஒரு எளிமையான சூட்சம பரிகாரத்தை செய்யுங்க. உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயம் சென்று அங்கு வீற்றிருக்கும் மகாலட்சுமி தாயாருக்கு ஒரு தாமரை பூவை வாங்கி கொடுங்க. அல்லது துளசி மாலை சாற்றி வழிபாடு செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பணத்தட்டுப்பாடு எல்லாமே நிச்சயமாக நீங்குங்க. வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய ஏகாதசி நாளில் அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினால் ரூபாய் 30 மட்டும் செலுத்தினால் போதும். அதை பற்றிய விவரங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. மிக எளிமையான சூட்சும பரிகாரங்களை கூட நம்பிக்கையோடு செய்யும் போது கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய ஏகாதசியில நான் சொன்ன இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. தீராத கடன் தீர்வதற்கான சூழல் கூட உங்களுக்கு கண்டிப்பாக உண்டாகும். இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள். மகா பெரியவாவின் அருளாலும் மகாலட்சுமி தாயாரின் அருளாலும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.